திமுகவின் விளம்பர அரசியலுக்கு அரசு பள்ளி மாணவர்களை பழிவாங்குவதா? அண்ணாமலை அதிரடி குற்றச்சாட்டு. வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இப்போது தமிழ்நாட்டு மக்களை பற்றி ரொம்பவே கவலைப்படத் தொடங்கியிருக்கிறார். அதனால்தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டத்தை அறிவித்து பொதுமக்களிடத்தில் மனுக்களை வாங்கி வருகிறார். உங்களது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை 45 நாட்களில் திமுக அரசு தீர்த்து வைக்கும் என்று கூறுகிறார். அந்த வகையில் கடந்த 4.5 ஆண்டுகளாக எந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்காமல் இருந்த மு.க. ஸ்டாலின் இப்போது மட்டும் 45 நாட்களில் தீர்த்து வைப்பேன் என்று உத்தரவாதம் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை நடத்தி வருகிறார். இந்த முகாம்களை திமுகவினர் சம்பந்தப்பட்ட இடங்களில் நடத்தாமல் அரசு பள்ளிக்கூடங்களில் நடத்தி வருகிறார்கள். இதற்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், திருச்சி மாவட்டத்தில் உள்ள உப்பிலியாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் நூற்றாண்டு விழா கண்ட நடுநிலைப் பள்ளிக்கு விடுமுறை அளித்துவிட்டு அதில் திமுக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கான முகாமை நடத்தியுள்ளார்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் நடக்கப் போவதில்லை. வழக்கம்போல் திமுக விளம்பர நாடகம் நடத்தி வருகிறது. அப்படிப்பட்ட நாடகம் நடத்துவதற்காக அரசு பள்ளி மாணவ மாணவிகளை இவர்கள் பலிகாடாக ஆக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிக்கூடங்களும் பரிதாப நிலையில் உள்ளன. இந்த நிலையில் இவர்கள் நடந்து கொண்டிருக்கும் பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களாக அரசு பள்ளிக்கூடங்களை மாற்றிக் கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுவும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தொகுதியில் இதுபோன்ற அதிகார மீறல் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்காக அரசு பள்ளிகளை பயன்படுத்த வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. யார் எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை. நான் மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்த வேண்டும். அதற்காக அரசு பள்ளிக்கூடங்களை மட்டுமல்ல, எதை வேண்டுமானாலும் என் விருப்பத்திற்கு பயன்படுத்துவேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செயல்படுவதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி நடக்கிறது என்பதையே இதுபோன்ற சம்பவங்கள் வெளிப்படுத்துகின்றன. அதனால் இந்த திமுக அரசுக்கு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடம் கற்பிப்பார்கள் என்று அண்ணாமலை அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி. திருப்பி அடித்த ஜனாதிபதி, ஓட்டம் பிடித்த மாநில அரசுகள், விரக்தி அடைந்த மு.க. ஸ்டாலின், உச்சநீதிமன்றத்தில் புலம்பி தள்ளிய திமுக வழக்கறிஞர் வில்சன். மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு காலக்கெடு வைக்க வேண்டும் என்று திமுக தொடுத்த வழக்கு தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று திமுகவின் வழக்கறிஞர் வில்சன் சில முக்கிய வாதங்களை உச்சநீதிமன்றத்தில் எடுத்து வைத்துள்ளார். அவர் கூறுகையில், மத்திய அரசு ஆளும் மாநிலங்களின் வழக்கறிஞர்கள் கூட ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு காலக்கெடு வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் காலக்கெடு நிர்ணயம் செய்தது சரி என்கிற வாதத்தை முன்வைக்கிறார்கள். இப்படி இண்டி கூட்டணி கட்சிகளே திமுகவுக்கு எதிராக செயல்படுவது வேதனையாக உள்ளது. தமிழக அரசுடன் சேர்ந்து கேரள அரசு மட்டும் குடியரசுத் தலைவரின் 14 கேள்விகளுக்கு பதில் கொடுக்காமல் அதை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் என்று கூறியுள்ள திமுக வழக்கறிஞர் வில்சன், உச்சநீதிமன்றத்தில் இந்த மசோதா சம்பந்தமாக நீண்ட காலமாகவே தமிழ்நாடு அரசு போராடி கொண்டு வருகிறது. இது எங்களுக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்திருக்கிறது. என்றாலும் தலைமை நீதிபதி இதில் இப்போது வரை எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது வருத்தத்தை கொடுக்கிறது என்று கூறினார். அதை கேட்ட நீதிபதி PR Gavai, உங்களது தனிப்பட்ட விஷயங்களை பேசுவதை விட சட்டப்பூர்வமான கேள்விகளை முன்வையுங்கள், அதற்கு நான் நீதிமன்றத்தில் விவாதம் நடத்த முடியும் என்று கூறினார். அதற்கு திமுக வழக்கறிஞர் வில்சன், ஆளுநர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு இருக்கிறது என்றாலும் அவர்களது நடவடிக்கைகளில் சட்டப்பூர்வமான தன்மையை ஆராய வேண்டும். அரசியல் அமைப்பு விதிமுறைகளை உச்சநீதிமன்றம் இன்னும் தெளிவாக ஆளுநர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். குறிப்பாக அவர்கள் தங்களது பணிகளை மறந்துவிட்டு ஆளுநர் மாளிகைகளை இன்னொரு நீதிமன்றம் போலவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்படி மாநில வாரியாக வழக்கறிஞர்களை அழைத்து விசாரணை மட்டுமே நடத்தி கொண்டு போகாமல் இந்த காலக்கெடு விஷயத்தை ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் கட்டாயமாக்க வேண்டும். அப்படி ஒரு உத்தரவை இந்த நீதிமன்றம் போடவில்லை என்றால் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்திய அளவில் உள்ள ஒட்டுமொத்த மாநிலங்களும் இந்த மசோதா விவகாரத்துக்காக ஒவ்வொரு நாளும் நீதிமன்றங்களை நாட வேண்டிய அவலநிலை ஏற்படும் என்று தலைமை நீதிபதியை நோக்கி வாதம் செய்தார். அதற்கு அவர் பதிலளிக்கையில், மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா வாதிடும்போது, ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது, அதற்கு இந்திய சட்டத்தில் இடமே இல்லை. அதோடு மாநிலங்கள் ஒப்புதல் கொடுக்கக்கூடிய மசோதாக்களாக அனுப்ப வேண்டும். சட்டத்துக்கு புறம்பான மசோதாக்களை அனுப்பினால் அதற்கு அனுமதி கொடுப்பதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. அதனால்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எப்படிப்பட்ட சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கேற்ப அவர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுப்பார்கள் என்று அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள பல ஆதாரங்களை எடுத்து வைத்து பேசுகிறார். அதனால் மாநில அரசுகளும் சட்டத்துக்கு உட்பட்டு மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் உருவாக்கும் மசோதாக்களில் அரசியல் ஆதாயத்திற்காக எந்த விஷயங்களையும் திணிக்கக்கூடாது. அதனால் மாநில அரசுகள் அனுப்பும் மசோதாக்களில் சட்டவிரோதமான விவகாரங்கள் இருந்தால் அவர்கள் திருப்பி அனுப்புவதை தவிர்க்க முடியாது என்பதை அனைத்து மாநிலங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ள தலைமை நீதிபதி PR Gavai, இப்படி மாநில முதலமைச்சர்களும் ஆளுநர்களும் ஒருவரை மாறி ஒருவர் குற்றம் சொல்லிக்கொண்டே இருந்தால் இந்த விஷயத்திற்கு ஒருபோதும் தீர்வு கிடைக்காது. அதனால் அனைவருமே சட்டத்தை சரியானபடி பின்பற்ற வேண்டும். அதோடு இதுபோன்ற மசோதா விவகாரங்கள் இனிமேல் ஏற்பட்டால் மாநில அரசுகள் ஆளுநருக்கு அனுப்பும் அந்த மசோதாக்களை உச்சநீதிமன்றமும் ஒரு தனி குழுவை வைத்து பரிசீலனை செய்யும். அந்த மசோதாக்களில் என்ன தவறு உள்ளது, எதற்காக ஆளுநர்கள் நிராகரித்தார்கள் என்பதை நாங்களும் கண்காணிப்போம். அதில் மாநில அரசுகள் தவறு செய்திருந்தால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதனால் ஆளுநர் மட்டுமே தவறு செய்கிறார் என்று ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்துவிட முடியாது என்று கூறிய தலைமை நீதிபதி, அரசியலமைப்பு சட்டம் என்பது எல்லோருக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து செயல்படும் போதுதான் இதில் சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்கும். மாநில அரசு சொல்வதை ஆளுநர்கள் அப்படியே கேட்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கக்கூடாது. அதேபோல் மாநில அரசுகள் என்ன செய்தாலும் அதில் தவறு இருப்பது போன்று ஆளுநர்களும் குற்றம் சாட்டக்கூடாது. அப்படி செயல்படுவது மாநிலங்களின் செயல்பாட்டில் தேக்க நிலையை ஏற்படுத்தும் என்று கூறியவர், இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் ஆளும் அனைத்து மாநிலங்களும் ஆளுநர்கள் மீது குறை சொல்லவில்லை. கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் மட்டுமே தமிழக அரசின் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளனர். மற்ற மாநிலங்கள் சட்ட ரீதியாக மாநில அரசுகள் மசோதா அனுப்பினால் அதற்கு ஒப்புதல் கொடுப்பார்கள். சட்டத்துக்கு புறம்பாக இருந்தால் கண்டிப்பாக ஒப்புதல் கொடுக்க மாட்டார்கள் என்று தங்கள் தரப்பில் வாதத்தை முன்வைத்துள்ளார்கள்.
அதனால் தமிழக அரசு தங்கள் பக்கம் இருக்கும் தவறையும் சரி செய்ய வேண்டும். நாங்கள் எப்படிப்பட்ட மசோதா அனுப்பினாலும் அதற்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துதான் ஆக வேண்டும் என்பது போன்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று திமுக வழக்கறிஞர் வில்சனுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் தலைமை நீதிபதி. அந்த வகையில் தமிழக ஆளுநர் கிடப்பில் போட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்த உச்சநீதிமன்றமே இப்போது மத்திய அரசின் வழக்கறிஞர் மட்டுமின்றி பல எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் வழக்கறிஞர்களும் ஆளுநர்களுக்கு சாதகமான கருத்தை முன்வைத்ததால் இப்போது உச்சநீதிமன்றமும் பேக் அடிக்க தொடங்கிவிட்டது. அதனால் திமுக எதிர்பார்ப்பது போன்று ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் இந்த விவகாரத்தில் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் சொல்ல மாட்டார்கள் என்பது PR ஹவாய் சொன்ன இந்த கருத்திலிருந்து தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே இதில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்காது என்பதை புரிந்து கொண்ட திமுக வழக்கறிஞர் வில்சன் தாங்கள் நீண்ட காலமாக சுப்ரீம் கோர்ட்டில் போராடி வருவது போலவும் இது தங்களுக்கு மிகவும் வேதனை அளிப்பது போலவும் வாதம் செய்திருக்கிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தமிழகத்துக்கு எதிர்க்கட்சிகளாலும் மாநிலங்கள் கூட துணையாக வரவில்லை, நாங்கள் தனியாக நின்று போராடி கொண்டிருக்கிறோம் என்றும் ஒரு வாதத்தை அவர் முன்வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு டாக்டர் ராமதாசுக்கு அதிகாரமில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் இன்று காலை தனது மகன் அன்புமணியை கட்சி விரோத செயலில் ஈடுபட்டதாக சொல்லி அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்குவதாக அறிவித்தார். அதோடு அவர் மீதான 16 குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை அவர் விளக்கம் கொடுக்கவில்லை. கால அவகாசம் கொடுக்கப்பட்ட போதும் அதை நிராகரித்து விட்டார் என்றும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது அன்புமணி தரப்பை சார்ந்த வழக்கறிஞர் பாலு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து டாக்டர் ராமதாஸ் நீக்கியிருப்பது செல்லாது. அவரை நீக்குவதற்கு டாக்டர் ராமதாசுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. காரணம், அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிகளின்படி கட்சியின் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர் ஆவார். அந்த வகையில் கட்சியின் நிறுவனருக்கு நிர்வாக பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரம் கொடுக்கப்படவே இல்லை. பொதுக்குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு மட்டுமே அந்த அதிகாரம் உள்ளது. அந்த வகையில் டாக்டர் ராமதாஸ் என்று வெளியிட்டுள்ள அறிவிப்பு கட்சி விதிகளுக்கு எதிரானது. அவருடைய இந்த அறிவிப்பு எந்த வகையிலும் அன்புமணியை கட்டுப்படுத்தாது. அதோடு பொதுக்குழு மூலம் இன்னும் ஓராண்டுக்கு அன்புமணி தலைவராக இருக்க எடுக்கப்பட்ட தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. அதனால் அன்புமணியை கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருப்பது சட்டப்படி செல்லுபடி ஆகாது என்று அவர் அறிவித்திருக்கிறார்.